கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம பல்லாவர சந்தையில் வந்து எடுத்த ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்லாவர சந்தைன்னாலே வந்து நான் வந்து நிறைய வந்து மாடி தோட்டத்துக்கு தேவையான திங்ஸ் தான் போட்டிருப்பேன். அதாவது பிளான்ட்ஸு, சீட்ஸு, மண் தொட்டி, உரங்கள் இந்த மாதிரி தான் நான் போட்டிருப்பேன் நான். அது மட்டும் இல்லாமல் பல்லாவர சந்தையில் வந்து எல்லா ஐட்டம்ஸுமே வந்து சேல் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பறவைகள், உயிரினங்கள் எல்லாமே விற்கிறாங்க. மீன், பறவைகள், நாய்க்குட்டி, இந்த மாதிரி நிறைய வந்து பெட்ஸ் எல்லாமே இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து ரேட் வந்து நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். நான் ஆல்ரெடி நான் வந்து நிறைய வீடியோவில் வந்து பல்லாவர சந்தை வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரேட்டை வந்து பார்கெயின் பண்ணி வாங்கலாம். இங்கே வந்து எல்லா வெரைட்டியும் வந்து பெட்ஸ்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதுங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் இருக்குது. மீன் இப்போ ஃபிஷ்ஷு நீங்கள் வாங்குறீங்கன்னா ஃபிஷ்ஷு வளர்க்குறதுக்கூடிய பாட்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. தொட்டிகள், அப்புறம் மீனுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே இங்கே இருக்குது. நிறைய வந்து புதுசு புதுசாக வந்து நான் பார்த்தேங்க. அந்த எலியெல்லாம் வளர்ப்பாங்களான்றதை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். எலி குட்டியிலேருந்து, முயல் குட்டியிலேருந்து, கோழி, ஆடு, சேவல். இப்போ வந்து நிறைய பேர் வந்து வேண்டியிருப்பாங்க. அதுக்காக கூட அந்த சேவலில் ஆடுலாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, வளர்க்குறதுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பெட்ஸ் வந்து பல்லாவர சந்தையில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரேட்டுலாம் நான் வந்து எதுக்குமே வந்து பெருசாக கேட்டுக்கலங்க. ஏன்னா எனக்கு இதை பற்றி அவ்வளோவா எனக்கு தெரியாதுங்க பெட்ஸை பற்றிலாம். அதனால் வந்து நீங்கள் டேரெக்டாக அங்கே போயிட்டு உங்களுக்கு வேண்டிய வந்து பெ எந்த பெட்டு உங்களுக்கு வேணுமோ அதுக்கு உரிய ரேட்டை வந்து நீங்கள் கேட்டு பார்கெயின் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக பார்த்தேங்க. நான் பார்த்தது எல்லாமே எனக்கு புதுசாகவே தெரிஞ்சுது. முயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதேதோ பேர்லாம் சொன்னாங்க. எனக்கு பெருசாக பேர்லாம் எனக்கு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக நான் பிளான்ட்ஸ் வாங்குறதுக்கு தான் போனேன். பட் இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. சரி, இதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து நிறைய ப்ரீட் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நிறைய ப்ரீட்ஸ் வந்து இங்கே டாக்ஸ்லேயும் சரி, மீதி வந்து இருக்கிற பெட்ஸ்லேயுமே சரி, இங்கே நிறைய ப்ரீட் வந்து வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பறவைகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. நிறைய வந்து புதுசு புதுசாக சொன்னாங்க. ஒரு ஜோடி வந்து ஐயாயிரரூபா, ரெண்டாயிரரூபா அந்த மாதிரிலாம் நிறைய ரேட் சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து கரெக்டான ரேட்டான்றது எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் பல்லாவர சந்தையை. கருங்கோழி இருக்குது, கருஞ்சேவல் இருக்குது, நார்மல் கோழி, நாட்டுக்கோழி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பேர்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா பறவைகளையும் நான் காமிச்சிருப்பேன். இது மட்டும் இல்லாமல் ஃப்ளாரான் ஃபிஷ் எல்லாம் நான் பார்த்தேங்க. ஃப்ளாரான் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாகவே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். நமக்கு வந்து கொஞ்சம் வளர்ந்த மீன் தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸில் வந்து குட்டி மீன் வந்து எனக்கு காமிச்சாங்க. அது வந்து நம்ம வாங்கி வச்சாலே ஒரு த்ரீ ஃபோர் மந்த்லேயே நமக்கு சூப்பராகவே வந்து நமக்கு அந்த தலைக்கு மேலே இருக்கிற கொண்டையும் வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ காட்டுற பாருங்க, அதுதான் ஃப்ளாரானு. இது வந்து நைன்ட்டி ருபீஸ் தான் எனக்கு சொன்னாங்க. இதில் இருக்க மீனுக்குரிய வந்து என்னென்ன மீன் என்னென்ன பேருன்றதை வந்து அந்த கடையில் இருக்க ஒரு அண்ணா வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நிறைய மீன் பேர்லாம் சொன்னாங்க.
பேர் சொல்லிட்டு ரேட் சொல்லுங்க.
இதெல்லாம் one fifty parent size one fifty.
கடை எங்கண்ணா?
Manali Pudunagar, Manali Pudunagar.
எங்க? மணலியா?
இதான் பிரானா. பிரானா இந்த படம் பார்த்தீங்களா? ஒரு படத்துல மீன்லாம் எல்லாரும் கடிச்சு சாப்பிடுமே, அந்த படத்துல இதான் ஹீரோ.
ஆமா.
Villain, sorry, villain villain villain.
அந்த ஹீரோவை காமிங்க.
அடுத்து பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாத்துலாம் நிறைய இருந்ததுங்க. இது வந்து ஒரு பூனையாங்க. பார்க்கறதுக்கு நான் நாய்க்குட்டின்னு நினச்சேன். என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பயந்தா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரீசெண்டாக தான் பூனை வந்து பீ கூறிடுச்சாங்க. அதனால ரொம்ப பயந்தா. பார்க்குறதுக்கு ஒரு ப பப்பி மாதிரி இருக்குது பாருங்க. இதோடைய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் நான் இந்த மாதிரி பூனைகளை வந்து அதிகமாக நான் பார்த்தது கிடையாது. இதெல்லாம் வர்த்தான்னு தெரியல. பார்க்கவே நல்லா வித்தியாசமாக இருந்தது. இதெல்லாமே வந்து seven thousand minimum five thousand சொன்னாங்க. இந்த பூனைலாம் வந்து five thousand seven thousand nine thousand அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து சொல்லிகிட்டே போனாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு டப்பாவில் வேற போட்டு ஒரு பூனையை வச்சுருந்தாங்க. அது ஒரு குட்டி பாப்பா வந்தனால அந்த பூனையை தூக்கி மேலே வச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய வந்து கோழி வெரைட்டி இருந்தது, டாக்ஸும் நிறையா இருந்தது. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நீங்கள் பல்லாவரம் சந்தையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் அங்கே அவைலபிளாக இருக்கான்றதை கண்டிப்பாக வந்து தெரிய வரும். ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.